என்ன மூவி பார்த்து வரீங்க?
Viduthalai two bro.
எப்படி இருக்கு Viduthalai two?
Viduthalai two பார்க்கலாம், சூப்பராக இருக்கு.
ம்.
மற்றபடி அந்த சீனரி, அந்த ஸ்டோரி வைஸுமே நல்லா இருக்கு. அண்ட் அந்த எப்படி சொல்கிறது, அந்த அந்த பிளட் எஃபெக்ட்ஸு அது எல்லாமே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஓவராலாக நல்லா இருக்கு.
நடிப்புலாம் எப்படி தலைவா இருக்கு? அதோட நடிப்பு?
நடிப்புலாம் வந்துட்டு கொஞ்சம் சீன்ஸ்லாம் கொஞ்சம் எமோஷ்னலாக வர மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சீன்ஸ் வந்துட்டு நம்மளே கொஞ்சம் தூக்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இந்த மாதிரி அட்ராக்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
First half second half lag?
First half வந்துட்டு
First half
நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு. அந்த ஸ்டோரி எடுத்துட்டு போன விதம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. விஜய் சேதுபதியோட ஆக்டிங் வந்து சூப்பர்.
ம். சூரிக்கா?
சூரி வந்து அல்டிமேட்.
சூர்யா வந்துட்டு ஸ்டார்டிங்ல சைடு கேரக்டர் மாதிரி வச்சிருந்தாலும் பட் கிளைமேக்ஸ்ல அவரை சூப்பரா ஒரு டேர்ன் ஓவர் கொடுத்து மாசா பண்ணிட்டாங்க சூரிக்கெலாம்.
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் சொல்றேன்.
சரி ப்ரோ, மஞ்சு வாரியர்ல எப்படி பண்ணியிருக்காங்க?
Manju Warrier acting wise super.
ம்.
அவங்க வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு போராட்ட பெண்ணா இருந்து அப்புறம் ஃபேமிலிக்குள்ள வந்து அவங்களோட இதுவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க ப்ரோ.
சரி ப்ரோ, கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் வந்துட்டு எப்படி சொல்றது, ஃபர்ஸ்டே கெஸ் பண்ற மாதிரி லேட்டாக வச்சிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி கெஸ் பண்ண மாதிரியே எப்படி சொல்றது, அங்கங்க ஒரு குறிப்பு வச்சிருந்தாங்க.
ம்.
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வரும்.
சரி ப்ரோ, மியூசிக்லாம் எப்படி இருந்தது? இல்லையோட மியூசிக்லாம்
இளையராஜா மியூசிக் சொல்லவே வேணாம் ப்ரோ, பக்காவா இருந்துச்சு.
இப்போ என்ஜாய் பண்ணீங்க.
ஆ
விடுதலை பார்ட் ஒன் பார்த்தீங்களா ப்ரோ?
ஆ,
பார்ட் ஒன்று நான் ஃபுல்லாக பார்க்கல, பட் இவங்க பார்த்தாங்க.
ம். அதுக்கும் இதுக்கு எப்படிக்கா இருக்கு விஜய் பா பார்ட் ஒன்னுக்கும்?
நல்லா இருக்கு. ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. முன்னாடி வந்து கொஷின் மார்க்கோட இருந்தது, இப்போ கம்ப்ளீட் ஆயிருக்கு.
மஞ்சு வாரியர்ல எப்படிக்கா பண்ணியிருந்தாங்க? உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சரிக்கா, first half second half lag அந்த மாதிரி என்ன இருந்ததா உங்களுக்கு?
அப்படி சொல்ல தெரியல.
மூணு மணி நேரம், அதாவது ரெண்டு முக்கால் மணி நேரம் படம், அது எப்படி இருந்தது?
அதுதான் ஸ்டோரி நம்மளை எடுத்துட்டு போயிடுச்சு. அடுத்து என்ன நடக்கும்ன்ற அந்த ஒரு கியூரியாசிட்டிலேயே போயிடுச்சு. அந்த ஸ்டோரி டெல்லிங் அந்த மாதிரி இருக்கு.
அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு கியூரியாசிட்டி வந்துட்டு இருந்துட்டே இருந்துச்சு ஃபுல்லாக.
அதனால வந்து டைம் போறதே தெரியல.
ம். சாங்ஸ்லாம் இருக்காக்கா மூவில?
சாங்ஸ் நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாமே மெலடி சாங் நல்லா இருக்கு.
சரிக்கா, இப்போ கௌதம் வாசுதேவன் அவர்லாம் இருக்காரு, அவர்லாம் எப்படி, அவர்லாம் என்ன ரோல்ல இருக்காரு?
அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப்ல தெரியல, ரொம்ப சைலண்டா இருந்த மாதிரி இருந்துச்சு.
சரி, நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் ரோல் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா ப்ரோ?
சில பேருக்கு வந்துட்டு ரோல் கரெக்டாக கொடுக்காத மாதிரி தான் இருந்துச்சு. அந்த போலீஸ்லாம் வந்துட்டு சும்மா சும்மா வந்து என்னமோ பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
ம். ம்.
அந்த இது
மஞ்சு வாரியர் ரோல் இருந்ததா கரெக்டாக?
மஞ்சு வாரியருக்கு ரோல் பக்காவாக இருந்துச்சு ப்ரோ.
ம். அவங்க விஜய் சேதுபதிக்கு பேரா?
ஆ ஆமாம்.
ம் தலைவருக்கும் இப்போ விஜய் சேதுபதி பேரா இருக்கும்போது யாருக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கு ப்ரோ?
விஜய் சேதுபதிக்கு நல்லா இருக்கு bro.
Vijay சேதுபதிங்களா? அக்கா, நீங்க சொல்லுங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுது. ஃபர்ஸ்ட் அதுல வந்து அஹ், ரொம்ப ஹைஃபைட் ரோல் மாதிரி இருந்தது. இதுல வந்து அவங்க புரட்சி பெண் மாதிரி நல்லா நடிச்சிருக்காங்க.
அது இந்த புரட்சி பண்ண இருக்காங்களா, அதெல்லாம் செட் ஆகுதா அவங்களுக்கு மஞ்சு வாரியருக்கு?
லைட்டா செட் ஆகாத மாதிரி தான் இருக்கு.
அவங்க அத நல்லா நல்லா இதுவாக இருப்பாங்க, இந்த ஜாலியாக இருப்பாங்க, அதனால கேட்குறேன்.
ஆஹ் அதான். ஸோ அது அந்த ஜாலினஸ் அதுல தெரியல.
ம்
பட் ஸ்போர்ட்டிவா இருக்காங்க, ஸ்போர்ட்டிவா இருக்கு அந்த ரோல்.
ம்
அவங்களுக்கு செட் ஆகுச்சுன்னு தெரியல, பட் நல்லா இருக்கு.
ம்
அது ஸ்டோரியோட இழைஞ்சிருக்க மாதிரி இருக்கு.
சரிக்கா, மூவியில் பிடிச்ச சீன் அந்த மாதிரி என்ன இருக்குங்களா?
லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல கூட விஜய் சேதுபதி வந்து பேசுறாரு. ஸோ என்னோட டெத்து இதை கூட நீ வந்து நீ வந்து எடுத்துட்டு போக கூடாதுன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த சீன் ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு, அழுது.
ம் அப்படிங்களா? சரிக்கா, மூவியில் பிடிக்காத சீன் அந்த மாதிரி என்ன இருக்காக்கா?
அது வந்து ரொம்ப அக்ரெசிவா அடிக்கிறாங்கல்ல, அப்படியே சுட்டுறாங்க.
ம்
அப்படியே நான் நமக்கு அப்படியே அந்த இது என்ன சொல்றது, அப்படியே ஷூட்டிங் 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 அப்படியே ரத்தம் அப்படியே பிச்சுட்டு வருது.
இந்த ஸ்டார்டிங் சீன்லலாம் வந்துட்டு
அதெல்லாம் பயமா இருக்கு.
அதான் அந்த ஸ்டார்டிங் சீன்லாம் வந்துட்டு சாட்டை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக பண்ணியிருந்தாங்க. அது லைட்டாக அன்கம்ஃபர்டபுளாக மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ம்
கிளைமேக்ஸு அது எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டோரியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க.
ஸ்டோரி அடுத்தடுத்து எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு மூவி?
வெற்றிமாறன் ப்ரோ
இதுதான் நல்லா.
அது நல் அது லைட்டாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஸ்டோரி வைஸ் பார்த்தோன்னா வெற்றிமாறன் சார் சப்பா சூப்பராக டேரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கும் சூப்பரா இருக்கு.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா. மூவி பார்த்துறீங்க,
Viduthalai two படம் நல்லா இருக்குதியா?
எப்படி இருக்கு Viduthalai two? ஏன் நல்லா ஏன் நல்லா இருக்கு சொல்ல வரீங்க?
படம் நல்லா இருக்குது, நல்லா பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நடிப்புல எப்படி இருக்கு அதோட நடிப்பு?
சூப்பராக இருக்குது.